இந்த நலத்திட்ட உதவி நான் வாங்குது 2 வருஷமாக வாங்குறேங்க, ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி. ஆனால் ஒரு 7-8 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் வந்தது இப்போ தான், இந்த 2 வருஷமாக நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையை சொல்கிறேன், 7-8 வருஷம் இங்கே யார் என்ன பண்ணாங்க? ஆட்சியில் இருக்கவங்க யாரும் வந்து ஒன்றும் பண்ணலை. இது வரைக்கும் எங்கள் தெருவில் என்ன இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. வந்து அவங்களாம் எதுக்கு எங்களுக்கு வந்து நிற்கணும்னு எனக்கு அவசியமே தெரியல. முதல்ல ஸ்ட்ரீட்டில் எல்லா ஏரியாவிலையும் யார் யார் எப்படி இருக்காங்க பார்த்துட்ட பிறகு ஓட்டு போடணும்.
ஆர்ஓ அதாவது கர்நாடகம் தண்ணியே கொடுக்காது இந்த டைமில் ஃப்ரீயாக தண்ணி வாட்ரு பியூரிஃபை பண்ண வாட்ரு அதை வந்து ஃப்ரீயாக இப்போ ஒரு 800 பேர்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அவன் அவன் வந்து பிளாட்டினோ தங்கம் இதெல்லாம் சேர்த்துக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அந்த மணியை இங்கே கொண்டு வந்து இவர் இந்த மாதிரி கொடுக்குறது வந்து ஒரு பிரமிப்பான விஷயம். எங்களெல்லாம் இவர் எப்பயுமே மறக்க முடியாது. லைஃப்பில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா எங்கள் லைஃப்பில் இவர் எம்ஏ குமரன் சார்ன்றது ஒரு லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ஆளாக ஆயிட்டார். இந்த மழை காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு இந்த பெட்ஷீட்டு இந்த எக்ஸ்ட்ரா இது வந்து வீடு தேடி வந்து எங்களுக்கு வந்து பிரெட் பேக்கெட் கொடுக்குறது, பெட்ஷீட் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அரசாங்கம் செய்கிறாங்களோ இல்லையோ இவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு இவங்ககிட்டருந்து வந்துடும் எங்களுக்கு அந்த உதவி.
தினசரி 200 கேன், ஒரு 20 லிட்டர் can 200 can கொடுக்குறாங்க. மாதமான 5ஆம் தேதி இங்கே ஒரு திருவிழா கோலம் போல் 65 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு
நாங்கள் ரோட்டில் கடை வச்சுக்கிறோம். இவர் 8 வருஷமாக எங்களுக்கு குத்துனுக்கிறாரு. இல்லை, எங்கள் கட்சிக்காரர் கூட யாரும் கொடுத்தது கிடையாது.
இங்கே வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் சொல்கிறது இங்கே நம்மள்னா கூட நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்தாலே எல்லாம் உங்களுக்கு புரியும். ஏகப்பட்ட பேர் பயன்படுறோம், எல்லார் குடும்பமும் வராங்க. அது இல்லாமல் ஊனமுற்றவங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு எதனா உதவி வேணும்னா அண்ணன் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறார். நான் உதவி செய்கிறேன், உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், மோடி திட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன பயன் பண்ணணுமோ நான் எல்லாத்தையும் பண்ணித்தரேன். ஏன்னா எங்களுக்கு மோடி அந்த பாஜக பற்றி எங்களுக்கு பெரிய எந்த இதுவுமே எங்களுக்கு கிடையாது, ஜென்ரல் நாலேஜே எங்களுக்கு கிடையாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க நலத்திட்டம் அந்த திட்டம் சொல்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் எங்ககிட்ட யாரும் எடுத்துகிட்டு வந்ததும் கிடையாது. ஏன்னா அண்ணனை போல் யாரும் இங்கே யாரும் முன் வந்து நிற்கிறதுக்கு ஆளும் கிடையாது. நாங்கள் வந்து கேட்ட உடனே உடனே வந்து எது வந்தாலும் நான் பண்ணுறேன், கூப்பிட்டு வாங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் உதவுறேன், உங்களுக்கு எதனா பண உதவியாக இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன். அவர் எல்லாத்துக்குமே நல்லது தான் செய்கிறாரு.
கடவுளுக்கு அடுத்தது அவர் தாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டில் யாருமே வரல.
5 கிலோ அரிசி 500 ரூபா காசு வழங்குறாரு. 17 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக 500 ரூபா காசு 5 கிலோ அரிசி அதையும் வழங்குறாரு.
நான் கிட்டத்தட்ட இந்த இதில் வந்து 5 வருஷத்துக்கு மேலே இவர்கிட்ட நான் இந்த உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கேன். இவங்க வந்து இங்கே 7 வருஷத்துக்கு மேலே, இப்போ 8வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. 8 வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய சொந்த மணியில் முதியவர்கள், அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து முதியவர்கள் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு 800 குடும்பம் 800 பேருக்கு விட்டு தண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஆர்ஓ அதாவது கர்நாடகம் தண்ணியே கொடுக்காது இந்த டைமில் ஃப்ரீயாக தண்ணி வாட்ரு பியூரிஃபை பண்ண வாட்ரு அதை வந்து ஃப்ரீயாக இப்போ ஒரு 800 பேர்கிட்ட வாங்கிட்டுருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு 600 பேர் முதியவர்களுக்கு அந்த ஊனமுற்று வாங்கிட்டுருக்கோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கே வந்து ஒரு 500 பேர்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இன்க்ளூட் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஆட்டோ காரு ரோட்டில் வந்து பெருக்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த கிளீனர் இவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி வந்து உதவித்தொகை கொடுக்குறது தன்னுடைய சொந்த மணி. அவன் அவன் வந்து பிளாட்டினோ தங்கம் இதெல்லாம் சேர்த்துக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அந்த மணியை இங்கே கொண்டு வந்து இவர் இந்த மாதிரி கொடுக்குறது வந்து ஒரு பிரமிப்பான விஷயம். எங்களெல்லாம் இவர் எப்பயுமே மறக்க முடியாது. லைஃப்பில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா எங்கள் லைஃப்பில் இவர் எம்ஏ குமரன் சார்ன்றது ஒரு லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ஆளாக ஆயிட்டார். அதாவது இது பார்த்தீங்கன்னா வெயில் மழை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மழை காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு இந்த பெட்ஷீட்டு இந்த எக்ஸ்ட்ரா இது வந்து வீடு தேடி வந்து எங்களுக்கு வந்து பிரெட் பேக்கெட் கொடுக்குறது, பெட்ஷீட் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அரசாங்கம் செய்கிறாங்களோ இல்லையோ இவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு இவங்ககிட்டருந்து வந்துடும் எங்களுக்கு அந்த உதவி. அந்த மாதிரி வந்து அவ்வளோ அக்கறையை எடுத்து பண்ணுறது. இப்போ எங்களுக்கு நாங்கள் இப்போ வந்து 500 வாங்கிட்டு இருக்கோம் மந்த்லி மந்த்லி. அதுவும் 500 கொடுத்து 5 கிலோ அரிசி எங்களுக்கு இது ப்ரொவைட் பண்ணுறாருன்னா அது பிரமிப்புக்கத்தக்க ஒரு விஷயம். அதே மாதிரி 20 லிட்டர் வாட்டர் டெய்லியும் வந்து அதை சப்ளை பண்ணுறது. அந்த 20 லிட்டர் வாட்டர் வந்து இன்றைக்கி 30 ரூபாய் ஒரு கேனு. இதை வந்து அவர் ஃப்ரீயாக கொடுக்குறாரு. எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் எப்போல்லாம் காலியாகிட்டு அந்த கேனு கொடுத்தாலும் இல்லைன்னு இல்லாமல் நாங்கள் வந்து வாங்கிட்டு போகிறோம். அந்த மாதிரி ஒரு இது பண்ணுறாங்க.
இந்த நலத்திட்ட உதவி நான் வாங்குது 2 வருஷமாக வாங்குறேன், நாங்கள் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி. ஆனால் ஒரு 7-8 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் வந்தது இப்போ தான் இந்த 2 வருஷமாக நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையை சொல்கிறேன், 7-8 வருஷம் இங்கே யார் என்ன பண்ணாங்க? ஆட்சியில் இருக்கவங்க யாரும் வந்து ஒன்றும் பண்ணலை. இது வரைக்கும் எங்கள் தெருவில் என்ன இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. வந்து அவங்களாம் எதுக்கு எங்களுக்கு வந்து நிற்கணும்னு எனக்கு அவசியமே தெரியல. முதல்ல ஸ்ட்ரீட்டில் எல்லா ஏரியாவிலையும் யார் யார் எப்படி இருக்காங்க பார்த்துட்ட பிறகு ஓட்டு போடணும்.
நாங்கள் ரோட்டில் கடை வச்சுக்கிறோம். இவர் 8 வருஷமாக எங்களுக்கு குத்துனுக்கிறாரு. எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் கட்சிக்காரர் கூட யாரும் கொடுத்தது கிடையாது. இவர் நல்லா உதவி பண்ணுறாரு. எங்களுக்கு வண்டிலாம் கொடுத்துக்கிறாரு. ரோட்டில் கடை வைக்கிறவங்களுக்கு வண்டி கொடுத்துக்கிறாரு. எங்களுக்கு நல்லதே செய்கிறாரு. திடுக்குன்னு ஓடியாந்து நாங்கள் எதனா உதவி பண்ணுனா உதவி பண்ணுறாரு. எங்களுக்கு கடைசி வரைக்கும் நல்லது செய்கிறாரு.
அண்ணன் பேர் குமரன். நான் auto stand second main road auto ஸ்டாண்டில் நான் தலைவனாக இருக்கேன். அண்ணனால் நான் ரொம்ப பயன்படுறேன். அதே போல் வயசானவங்க நிறைய பேர் பயன்படுறாங்க. வயசானவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு, அது இல்லாமல் ஒரு 500 ரூவா பணம், அதெல்லாம் இங்கே கொடுக்க யாருமே இல்லை. கட்சிக்காரங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க எவ்வளோ பேர் நல்லா செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு நல்லது எதுவுமே செய்யலை. இதே போல் அவரை போல் எங்களை போலேயே ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து 2 ஸ்டாண்ட் எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஒரு ஒரு ஸ்டாண்ட்லேயும் 30-30 பேர் இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கெல்லாம் இந்த ஒரு 5 கிலோ அரிசியும் அந்த 500 ரூவா ரொம்ப பயன்படுது. இது போல் இங்கே கட்சியில் இருக்கவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் யாருமே இது வரைக்கும் மின் வந்து உதவுனதும் கிடையாது, என்னென்னு கேட்குறதுக்கும் ஆளும் கிடையாது. அண்ணனால நிறைய பேர் போய் பயன்படுறாங்க. வயசானவங்க, அது இல்லாமல் படிக்கிற பசங்க, சின்ன பசங்க. ஏன்னா அவங்க வீட்டில் நிறைய இப்போ இருக்க சுமை அதிகமாகிடுச்சு, செலவும் அதிகமாக இருக்குது. நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தலை.
அது இல்லாமல் இருக்கிற எங்களுக்கே நான் 1000 கஷ்டம் இருக்குது. ஆட்டோ ஓட்டினா ஈஸின்னு எல்லாம் நினைக்கிறாங்க, அப்படி கிடையாது. ஆட்டோ எவ்வளோ தான் நாங்கள் ரெடி பண்ணி ஓட்டினாலும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆட்டோ திருப்பி திருப்பி ஃபால்ட்டாக தான் ஆகும். நாங்கள் ரெடி ஓட்டின காசு ஆட்டோக்கு செலவு பண்ணுறதுக்கே சரியாக இருக்கே தவிர எங்கள் குடும்பத்துக்கு எந்த பயனுமே இல்லை. ஏன்னா இருக்கிற ரோடை பற்றியே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரோடு எந்த ரோடுமே நல்ல ரோடாகவே இல்லை. ரோடு போடுறாங்க, அடிக்கடி பள்ளத்தை எடுத்துடுறாங்க, திருப்பி அந்த பள்ளத்தை ப்ராப்பராக மூடுறதில்லை. அதை 3 நாளும் 2 வருஷம் 3 வருஷம் ஆக்கிடுறாங்க அதை மூடுறதுக்கு. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஆட்டோ ஓட்டுறோம், ஆனால் கவர்மெண்ட்டில் லாக்டவுன் போட்டாங்க. லாக்டவுன்லேருந்து இது வரைக்கும் எல்லாத்துக்குமே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொன்னவங்க கவர்மெண்ட்டு இது வரைக்கும் எந்த உதவியுமே யாருக்கும் பண்ணவே இல்லை. இதோ அண்ணனால் இப்போ இவரால் நாங்கள் கொஞ்சம் பயன்படுறோம். ஒரு வேளை சாப்பாடாவது நிம்மதியாக சாப்பிட முடியுது. வண்டி ஓடலனா கூட அண்ணனுக்கு மாதம் 5 கிலோ அரிசி கொடுத்துட்றாங்க. 3 பேர் குடும்பத்திற்கும் கண்டிப்பாக ஒரு மாதம் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு பயன்பாடாக இருக்குது. அது இல்லாமல் 500 ரூபா தராரு. அவர் தரதுனாலே எங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் காசு கொடுக்க முடியலனாலும் இந்த 500 ரூபாவில் எதனா ஒன்று பால் பாக்கெட்டாவது வாங்குறதுக்காவது எங்களுக்கு வருமானம் அவர் ஏற்றி கொடுக்குறாரு. அவர் அண்ணன் எவ்வளோ நலத்திட்டம் செய்கிறாரு. வயசானவங்க இங்கே முதியோர்கள் எவ்வளோ பேர் வந்து வாங்குறாங்க, விதவைகள் எவ்வளோ பேர் வந்து வாங்குறாங்க. இங்கே வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் சொல்கிறது இங்கே நம்மள்னா கூட நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்தாலே எல்லாம் உங்களுக்கு புரியும். ஏகப்பட்ட பேர் பயன்படுறோம், எல்லார் குடும்பமும் வராங்க. அது இல்லாமல் ஊனமுற்றவங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு எதனா உதவி வேணும்னா அண்ணன் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறார். நான் உதவி செய்கிறேன், உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், மோடி திட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன பயன் பண்ணணுமோ நான் எல்லாத்தையும் பண்ணித்தரேன். ஏன்னா எங்களுக்கு மோடி அந்த பாஜக பற்றி எங்களுக்கு பெரிய எந்த இதுவுமே எங்களுக்கு கிடையாது, ஜென்ரல் நாலேஜே எங்களுக்கு கிடையாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க நல்ல திட்டம் அந்த திட்டம் சொல்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் எங்ககிட்ட யாரும் எடுத்துகிட்டு வந்ததும் கிடையாது. ஏன்னா அண்ணனை போல் யாரும் இங்கே யாரும் முன் வந்து நிற்கிறதுக்கு ஆளும் கிடையாது. நாங்கள் வந்து கேட்ட உடனே உடனே வந்து எது வந்தாலும் நான் பண்ணுறேன், கூப்பிட்டு வாங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் உதவுறேன், உங்களுக்கு எதனா பண உதவியாக இருந்ததுனாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன். அவர் எல்லாத்துக்குமே நல்லது தான் செய்கிறாரு. அவர் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அண்ணன் இன்னும் நல்லா பெரிய ஆளாக வந்தால் எங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே இருக்கவங்க எல்லாருமே நல்லா பயன்படுவாங்க. ஏகப்பட்ட பேர் வராங்க, வயசானவங்க எவ்வளோ. ஆனால் அண்ணன் என்ன சொல்லுவார்னா, எதுக்காக எங்களுக்கு எதுவும் பண்ண வேண்டாம், நீங்கள் பயன்படுங்க, உங்களுக்கு எது மன திருப்தியாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க, எங்களுக்காக நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், எல்லாம் உங்கள் மனசுக்கு தோணுதை செய்யுங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் கட்சிக்காரர் இருக்காங்க, யாரும் இல்லைன்னா சொல்ல டிஎம்கே இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு வந்து பார்த்ததும் இல்லை, எதுவும் இல்லை. ஓட்டு வாங்கும் போது மட்டும் தான் வராங்க, மற்ற நேரத்துலலாம் நாங்கள் யாருன்னே அவங்களுக்கு தெரிய மாட்டுது. இங்கே இருக்க எத்தனை பிரச்சனை இருக்குன்னு தெரியல அவங்களுக்கு. ரேஷன் கடைலாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. ரேஷன் கடைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி ஒரு நாள் போடுறாங்க, கிருஷ்ணால் ஒரு நாள் போடுறாங்க, இஷ்டத்துக்கு அவங்க ஒரு நாள் போட்டாங்கன்னா வீட்டில் இருக்கவங்க இஷ்டத்துக்கு அங்கங்கே போய் அங்கேயே அவங்க சொல்லும் போதெல்லாம் போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வேலை வெட்டியே கிடையாதா? இதெல்லாம் கேட்கறதுக்கு இங்கே ஆளும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ அண்ணனால எங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்குது. எது எது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எங்களை வந்து சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன். அவரே செய்யும் போது இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் ஏன் செய்ய வர மாட்டாங்கன்னு தெரியல. அப்போ அவங்களாம் எதுக்கு இங்கே இருக்கணும்? அவங்க எதுக்கு இங்கே வந்து ஆட்சியில் உட்காரணும்? இந்த இடத்துலலாம் அவங்க வேலை தேவையில்லை எங்களுக்கு. அண்ணனை போல் ஒருத்தர் வந்தாலே எங்களுக்கு போதும், மற்றவங்களாம் எங்களுக்கு வரணும்லாம் அவசியமே இல்லை. இங்கே நிறைய குடும்பத்தில் வந்து வயசானவங்களுக்கு சாப்பாடு கூட போட மாட்டாங்க.
அதெல்லாம் வந்து எதுவுமே கேட்டுக்க மாட்றாங்க. அங்கே ரோடு ஓரத்தில் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் நடக்க முடியாதவங்க, வயசானவங்க எவ்வளோ பேர் பயன்படுறாங்க. இது போல் எவ்வளோ ஜனங்க இருக்காங்க. அண்ணன் இது போல் 2 வருஷத்துக்கு மேலேருந்தே பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அண்ணன் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், எனக்கு இதை பண்ணுங்க, எதுக்கு நீங்கள் செய்யணுங்க, இது வரைக்கும் யார் வாயை விட்டு சொன்னதும் இல்லை. அப்படி பண்ணணும், மற்றவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கணும்னு அண்ணனோட எண்ணமும் கிடையாது. அண்ணன் நல்ல மனசு, அண்ணன் செய்யணும்னு ஆசைப்பட்றாரு, இன்னும் செய்யணும்னு ஆசைப்பட்றாரு. கண்டிப்பாக அண்ணன் இன்னும் நல்லபடியாக நல்லபடியாக வரணும்னு ஆசைப்படுறேன். மக்களுக்கும் கொஞ்சம் கூட எதுவுமே கிடையாது. அவங்க 500 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தானே கஷ்டப்படுறீங்க. அது மக்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னே தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம ஏரியாவில் யார் நல்லவங்க, நல்லபடியாக நல்லவங்கன்றதில்ல, நல்லபடியாக அவங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை யார் நல்லபடியாக பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஓட்டு போடுறவங்க கண்டிப்பாக போடணும். இதுக்கப்புறமா திருந்துங்க. நான் யாராக இருந்தாலும் சொல்லி இதுக்கப்புறமா திருந்துங்க, திருந்தாதான் இருக்காதிங்க. மாதம் மாதம் எல்லாருக்குமே கிடைக்கிது. ஒருத்தர் கூட இங்கேருந்து இல்லைன்னுலாம் கிடையாது, எல்லாருக்குமே கிடைக்குது. ஒருத்தர் அரிசி இல்லை, அரிசி இல்லைப்பா, அது இல்லைப்பா, எதுவுமே கிடையாது, எல்லாமே கிடைக்குது. 500 ரூபாலேருந்து படிக்கிற பசங்களுக்கு 1000 ரூபா என்னவோ தராங்க போல். அதே போல் அவங்களுக்கும் அரிசி தராங்க. அதே போல் முதியோருக்கும் 500 ரூபா தராங்க, அவங்களுக்கும் அரிசி தராங்க, ஊனமுற்றவங்க பண்ணுறாங்க. இது போல் நிறைய நலத்திட்ட உதவி பண்ணிட்டு தான் இருக்கார் அண்ணன்.
தினசரி 200 கேன், ஒரு 20 லிட்டர் can 200 can கொடுக்குறாங்க. மாதமான 5ஆம் தேதி இங்கே ஒரு திருவிழா கோலம் போல் 65 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு 5 கிலோ அரிசி 500 ரூவா காசு வழங்குறாரு. 17 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக 500 ரூவா காசு 5 கிலோ அரிசி அதையும் வழங்குறாரு. குறைஞ்ச ஒரு மொத்தம் 1000 பேருக்கு மேலே வந்து நலத்திட்டங்கள் உதவிகள் பண்ணுறாரு. அது இல்லாமல் இந்த அரிசி ஆதார் கார்டு முகாம், காப்பீட்டு கார்டு முகாம், இன்சூரன்ஸு இன்சூரன்ஸுக்கு முகாம் எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் நடத்தி ஏகப்பட்ட மக்கள் வந்து இதில் பயன்பெறாங்க. இந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் போகிறாங்க. எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரி ஒரு இது பண்ணலை. எத்தனை அரசியல்வாதி கோடி கோடியாக வச்சுருந்தாலும் அந்த கொடுக்கணுன்ற மனப்பான்மை வந்து இவருக்கு ஒருத்தருக்கு தான் வருது, வேறு யாருக்கும் இல்லை. 65 வயசுக்கு மேற்பட்டவங்க பார்த்திங்கன்னா ஒரு 600-700 பேர் வாங்குறாங்க. 21 வயசு பசங்க ஒரு 200-300 பேர் வாங்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டணும்னா அந்த 5ஆம் தேதி ஆனால் அவங்களுக்கு ஒரு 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 மிகப்பெரிய ஒரு விஐபி வர வச்சு அவங்களுக்கு வந்து நல்வழி காட்டுறதுக்காக ஒரு இது பண்ணுறாங்க.
நன்றினா எங்கள் லைஃப் ஃபுல்லாக சொல்லணும் சார். அவரை வந்து என்ன சொல்கிறதா சொல்கிறீங்க, அவர் ரோல் மாடல் எங்களுக்கு. அவரை வந்து நாங்கள் இவரை மாதிரி இருக்கணும்னா ஒரு மனுஷன் பிறவி வந்து எடுத்தது அப்படியே போயிட்டு இருக்கலாம், இவரை 4 பேர் மேலே வாழ்ந்துட்டு போகலாம், சொந்தம் குடும்பம் அப்படின்னு. அப்படி இல்லாமல் இவருடைய சொந்த பணத்தை இப்படி வந்து இந்த ஏழைங்களுக்கும் முதியவர்களுக்கு, முடியாதவங்களுக்கு, அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்களாம் கொடுக்கணும்னு என்ன சார் இருக்குது அவருக்கு? ஆட்டோ வந்து கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுக்குது இத்தனைக்கும் கிளீனிங் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ படிக்கிற பிள்ளைங்களும் சேர்ந்துருக்காங்க, அவங்களுக்கும் இது செய்கிறார் அவர்.
ஐயா, என் பேர் வந்து பிள்ளையாருங்கய்யா. எனக்கு நம்ம ஐயா சகல எல்லா தகனமும் எல்லாம் பண்ணுறாரு. சாப்பாடு, உணவு, இதாட்டு மருத்துவம் எல்லா கடவுளுக்கு அடுத்தது அவர் தாங்க. எங்களுக்கு போர்வை கொடுக்குறாரு. மழை டைமில் வந்து போர்வை, அன்னதான சாப்பாடு, கை நிறைய அந்த 5 கிலோ அரிசி 500 ரூபாய் பணமும் கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ கவர்மெண்ட்டில் யாருமே வரல. இவர் ஐயா மட்டும் தான் வாங்க எல்லோரும் குடும்பத்தை காப்பாற்றுறாரு. ரொம்ப நன்றி ஐயா. அவர் என்றைக்கும் ஆண்டவர் போல் நீடு வாழ்க வேணும். எல்லா வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். 7 வருஷம் வாங்கிக்கிறேன் ஐயா.